ஹாய் வாங்க, மதிய வணக்கம். என் சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி என்ன ப்ரோக்ராம்னு பார்க்கலாம். நல்ல வெயில் கொளுத்துது, பயங்கர வெயில். எங்கள் பேத்தி பேராண்டி காலையில் எழுந்திரிச்சோன்னே என்னை கண்டிஷன் பண்ணிட்டு போயிருக்காங்க. வேறு என்ன செஞ்சாலும் சரி, எங்களுக்கு இன்றைக்கி ரோஸ் மில்க்கு கலந்து ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசரில் வச்சிடணும். நாங்கள் வரக்குள்ளே அப்படியே ஜில்லுன்னு கொடுக்கணும். மூன்றரை மணிக்கு வருவேன்ட்டு போயிருக்காங்க. இப்போ ஒரு மணி, ஒரு ரெண்டு ஹவர் இருந்தாலே போ ஒன் ஹவர் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்தாலே போதும். அதனால் இப்போ கலக்கி நான் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். ஃப்ரீசரில் வச்சு ஆன் பண்ணுங்கள், என்னுடைய பெல் பட்டன் டச் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாருங்கள், எசன்ஸு அவங்க அப்பா வெயில் காலம் வந்துருச்சுன்னு ஒரு பெரிய பாட்டிலே வாங்கிட்டு வந்துட்டார். ரோஸ் மில்க்கு சின்னதாக கூட இல்லை பாருங்கள், எவ்வளோ பெரிய பாட்டில். நம்ம இப்போ அதை கலக்கலாம். முக்கால் லிட்ரு பால் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றி கலக்கி பார்ப்போம். அதுக்கப்புறம் எப்படி இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும். முக்கால் லிட்ரு பால் நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். ஆறின பின்னாடி தான் நம்ம இந்த ரோஸ் மில்க் கலக்கணும். இன்னும் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்குது, வாசனை செம்மையாக இருக்குது. சர்க்கரைலாம் போட தேவையில்ல, இதிலே எல்லாமே இருக்குது. நீங்கள் சர்க்கரை இது போட்டு கலந்துடாதீங்க. சூப்பர் ரோஸ் மில்க்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். முக்கால் லிட்ரு பாலுக்கு ஆறு ஸ்பூனு ஊற்றிருக்கேன். ஆடை இல்லாத பார்த்துக்கோங்க, நான் ஆடை இல்லாத எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ரோஸ் மில்க் ரெடி. டேஸ்ட்டு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கலாம், பால் வாசனை வருது. இதுதான் ஃபஸ்ட்டு முறை. அது வா இந்த எசன்ஸ் வாங்கிட்டு வந்து ரெண்டு மாதம் ஆகுது. இது கலக்கிறதுக்கு நேரம் இல்லை. ரெண்டாவது இப்போ தான் வெயில் காலம், சரி மே மாதம் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலான்னு வச்சாச்சு. சர்க்கரையை கொஞ்சம் கூட போடாதீங்க, சர்க்கரை கரெக்டாக இருக்குது. இது வலிய வலிய ஆறு ஸ்பூன் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்குது. ஆறு ஸ்பூனுக்கு மேலே ஊற்றிடாதீங்க. இப்போது நம்ம இதை எடுத்து அதுக்கு பாருங்கள், எல்லாமே ரெடியாக வச்சுட்டு போயிருக்காங்க. இதில் ஊற்றி தான் வைக்கணுன்ட்டு போயிருக்காங்க. ரோஸ் மில்க் ரெடி. பார்க்கக்குள்ளேயே ஆ சூப்பராக இருக்குங்க. குங்கும பூ இருந்தால் இது மேலே போட்டு குடிச்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். முக்கால் லிட்ரு பால் கரெக்டாக போயிடுச்சு. இதை இப்போ ரெடி பண்ணி வச்சுருவோம். பண்ணியாச்சு, மூடி போட்டுடலாம். சரி, இன்றைக்கி கட்டாயம் கொடுத்துடலாம்.
ஆ ஓகே, பாருங்க ரோஸ் மில்க் ரெடி. வாங்க ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வந்த உடனே அவங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ரொம்ப சிம்பிள், பால் காய வச்சு ஆற வச்சு ரோஸ் மில்க் எசன்ஸ் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. பாருங்கள் எம்மனா சூப்பராக இருக்குது. குங்குமப்பூ இல்லை, கட்டாயம் இன்றைக்கி போய் வெள்ளம் வாங்கிட்டு வந்து வைக்கிறேன். ஏன்னா லீவில் கட்டாயம் தேவை. எல்லாத்துக்குமே குங்குமப்பூ போட்டால் ரொம்ப டேஸ்ட்டும் உடம்புக்கு நல்லது. அதனால் கட்டாயம் போய் நான் இன்றைக்கி குங்குமப்பூ வாங்கிட்டு வரேன். பாருங்கள் சூப்பராக இருக்குது. பிரித்து முக்கால் லிட்ரு. அதனால் அவங்க வந்த பின்னாடி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி குடிக்கலாம். நான் காலையில் இந்த ஐடியா இல்லை, இல்லைன்னா இன்னும் ஒரு ஒரு லிட்ரு பால் வாங்கியிருப்பேன். பசும்பால் தான், வீட்டு பால். வாங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. லீவ் விட்டால் காலையிலே கலக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா மதியம் இந்த வெயிலுக்கு எடுத்து கொடுத்தோம்னா உடம்புக்கு நல்லது. பாலும் நல்லா சத்தானதான். எசன்ஸும் ஒன்றும் அவ்வளோ பெரிய இது இல்லை, அதில் நல்லா தான் இருக்குது. வாங்க பாருங்கள், பார்க்கக்குள்ளேயே ரோஸ் மில்க் சூப்பராக இருக்குது. கண் கண்ணை கவருது, வாயை இழுக்குது குடிக்கிறதுக்கு. இது மேலே குங்குமப்பூ போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி பாருங்க ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க.
எங்களுக்கு மட்டும்.
ரெண்டு பேருக்கும் கொடுத்துருக்கேன். ஓப்பன் பண்ணி கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பாருங்க
ம், வாங்கி வச்சுக்கோங்க.
என்னடா டேஸ்ட் பண்ணுங்கன்னா ஒரு சத்தத்தைங்க. ஆ தம்பி உனக்கு
சூப்பர், ரோஸ் மில்க் மாதிரியே இருக்கு.
ரோஸ் மில்கே தான்டா தம்பி. ரோஸ் மில்க் வேறு நான் தான் செஞ்சேன், கடையில் வாங்கிட்டு வரல.
அப்ப நீங்க சரியா? கடையில விற்கிற ஒரு கடையில் விற்கிறது ரோஸ் மில்க் சூப்பரா இருக்குது.
கடையில் வாங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்குறான் பாருங்க. சூப்பர். ஆ சரி, ஆ குடிங்க குடிங்க, குடிக்கதான்.
சரி, குடிச்சிருவோம் எல்லாத்தையும். எல்லா.